நம்ம ஊர் மெரினா பீச் லைட் ஹவுஸ் ஏறி பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி இங்கே ஒரு லைட் ஹவுஸ் ஏறி பார்க்கலாம் வாங்க.
I'm coming home.
நம்ம ஊரை லிஃப்ட்ல ஏறி போயிடலாம். ஆனால் இந்த லைட் ஹவுஸ் படிக்கட்டு ஏறி தான் பார்க்க முடியும். இந்த லைட் ஹவுஸ் ஏற மொத்தம் 200 படிக்கட்டு இருக்கு. இதை கட்டி முடிச்சு கிட்டத்தட்ட 150 வருஷம் ஆயிடுச்சு. அதனால ஒரு ஒரு மாடியும் அட் அ டைம் ஒருத்தர் தான் ஏற முடியும். ஆனால் ஒரு ஒரு படியாக ஏறும் பொழுது ஜன்னல் வழியாக வெளியில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்.
Savannah.
ஒரு 5-10 நிமிஷம் ஏறினா போதும், மேலே வந்துடலாம். இங்கேருந்து நாலா பக்கமும் கடல், புல்வெளி, சுற்றி இருக்கிற தீவுன்னு ஒரு பிரம்மாண்டமான வியூ தெரியும். இந்த விளக்கு ஒரு சாதாரண பல்பு கிடையாது. இது ஒரு சக்தி வாய்ந்த லென்ஸ். இதோட வெளிச்சத்தை ஒரு 35 கிலோமீட்டர்லேருந்து கூட பார்க்க முடியும்.
Just begun. We will always take a
இந்த இடம் தான் Bodie Island Lighthouse. North Carolina Outer Banks-னு ஒரு இடத்துல இருக்குது. இது மாதிரி லைட் ஹவுஸ்குள்ளே எப்பயாவது ஏறி இருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்பவும் இன்னொரு புதிய பயணத்தில் சந்திப்போம். அது மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.